Praise the Lord. Welcome to Rubyma Samayal. இன்றைக்கி நம்ம சேனலில் ஸ்பெஷல் ரெசிபி என்னென்னா மல்பெரி ஜாம். ஆமாம், மல்பெரி பழத்தில் நம்ம ஜாம் செய்ய போகிறோம். மல்பெரியை பற்றி தெரியாதவங்களுக்கு ஒரு சின்ன இன்ட்ரோடக்ஷன். இதுதாங்க மல்பெரி மரம். இது எங்கள் வீட்டில் இருக்கிற மல்பெரி மரம். இது தமிழில் வந்து இதை வந்து முசுக்கட்டை மரம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மல்பெரி மரத்தில் தான் பட்டுப்பூச்சி வளர்ப்பாங்க. இந்த மரத்தினுடைய இலைகளை சாப்பிட்டு தான் அந்த பட்டுப்பூச்சி வளரும். இந்த மரத்தில் தான் அந்த பட்டுப்பூச்சி வந்து கூண்டு கட்டும். அது மட்டும் இல்லாமல் செயற்கையாக பட்டுப்பூச்சி வளர்க்குறவங்க இந்த மரத்தினுடைய இலைகள், அதாவது துளிர்களை தான் வந்து அந்த பட்டுப்பூச்சிக்கு வந்து உணவாக கொடுப்பாங்க. இந்த மரத்தினுடைய பழம், அதாவது மல்பெரி பழம் வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த பழம் பார்த்திங்கன்னா சின்னதில் வந்து க்ரீனாக இருக்கும். அப்புறம் எல்லோ கலந்த ஒரு ரோஸாக இருக்கும். அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த ரோஸ் வந்து டார்க்காக இருக்கும். அப்புறம் ஃபைனல் ஸ்டேஜில் பார்த்திங்கன்னா கருப்பாக இருக்கும். அந்த கருப்பாக இருக்கிறது தான் வந்து நல்ல பழம், நல்ல பழுத்த பழம். இதனுடைய சுவை பார்த்திங்கன்னா புளிப்போட இனிப்பு சேர்ந்து நல்ல திராட்சை பழம் மாதிரி நல்ல சுவையாக இருக்கும். இந்த வீடியோ எல்லாம் எங்களுடைய மல்பெரி மரத்துலேருந்து தான் எடுத்தேன். பாருங்கள், எவ்வளோ அடர்த்தியாக நல்லா அழகாக வளர்ந்துருக்கு. இது வந்து மல்பெரி புஷ்ன்னு கூட சொல்லுவாங்க. அழகுக்காக கூட இந்த மரத்தை வந்து வீட்டில் வளர்ப்பாங்க. அப்படி நல்லா புஷ் மாதிரி வளர்க்கலாம். நல்லா இந்த மரத்தினுடைய கட்டைகள்லாம் கூட நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். ஓகே, இப்போ வந்து நம்ம மல்பெரி பழத்தில் எப்படி ஜாம் செய்யுதுன்ட்டு நம்ம பார்க்கலாம். நான் எங்கள் வீட்டு மல்பெரி மரத்துலேருந்து ஒரு கால் கிலோவுக்கு மேலே வந்து மல்பெரி பழத்தை பறித்து வச்சுருக்கிறேன். இப்போது இந்த பழத்தினுடைய காம்பு பகுதியை வந்து நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக கிள்ளி எடுத்துடணும். ஏன்னா அது கொஞ்சம் தேவையில்லாத பகுதி. அதனால் வந்து அந்த காம்பு பகுதியை வந்து கொஞ்சம் கிள்ளி எடுத்து வச்சுருங்க. அப்புறம் இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கழுவிட்டு ஒரு மிக்சி ஜாரில் போட்டு அதை வந்து நல்லா பேஸ்ட் மாதிரி நல்லா அரைச்சிங்க. தண்ணிலாம் ஊற்றக்கூடாது. தண்ணி இல்லாமல் நல்லா அது மிக்சி ஜாரில் போட்டு நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சிக்கணும். இப்போ அந்த மல்பெரி பேஸ்ட்டை ஒரு பாத்திரத்தில் ஊற்றி நம்ம இப்போது குக் பண்ண போகிறோம். இப்போ இதில் போடுறதுக்கு ஒரு ஆஃப் எலுமிச்சை பழமும் ஒரு அஞ்சாறு ஏலக்காயும் ஒரு அஞ்சாறு கிராம்பும் எடுத்து வச்சுங்க. அது வந்து பொடியாக நசுக்கி வச்சுங்க. இப்போது இந்த மல்பெரி அந்த பேஸ்ட்டை வந்து நம்ம ஒரு பாத்திரத்தில் போட்டு குக் பண்ணுறோம். இப்போ ஒரு கப் சுகர், அதாவது ஒரு நூறு கிராம் சுகரை வந்து அதில் ஆட் பண்ணிங்க. ஆட் பண்ணிக்கிட்டு லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா குக் பண்ணிக்கிட்டே இருங்க.
ஒரு பத்து நிமிஷம் கழித்து நம்ம பவுடர் பண்ணி வச்சுருக்கிற அந்த கிராம்பையும் ஏலக்காவையும் அதில் போட்டு மிக்ஸ் பண்ணுங்கள். இந்த கிராம்பும் ஏலக்காவும் வந்து ஆப்ஷனல் தான், தேவைப்பட்டால் போட்டுக்கலாம், இல்லை ஏதாச்சும் ஒன்று கூட நம்ம போட்டுக்கலாம். இது வந்து கொஞ்சம் டேஸ்ட்டு கூட்டி கொடுக்கறதுக்கு தான் இதை ரெண்டையும் போடுறோம். இது எல்லாமே நம்ம செய்யலாம். அந்த மல்பெரியினுடைய டேஸ்ட்டே வந்து நல்லா தான் இருக்கும். அதனால் எந்த செயற்கையான எந்த ஒரு நம்ம எசன்ஸும் அதில் சேர்க்க தேவையில்லை, எந்த கலரும் சேர்க்க தேவையில்லை. அதனுடைய கலர் கூட பார்த்திங்கன்னா நல்லா rose colour, dark rose colour, நல்ல கலராக இருக்கும். இப்போது அது கொஞ்சம் கொஞ்சமாக கட்ட ஆரம்பிக்குது. அந்த பேஸ்ட் பதத்துக்கு நல்ல திக்கான பதத்துக்கு வந்துகிட்டே இருக்குது. நம்ம இது ஒரு ஆஃப் அன் ஹவர் வந்து இதை வந்து லோ ஃப்ளேமில் வச்சு குக் பண்ணிக்கிட்டே இருக்கணும். நான் வந்து வீடியோ வந்து கட் பண்ணி போட்டிருக்கேன். அதனால் நீங்கள் ஒரு ஆஃப் அன் ஹவர் வெயிட் பண்ணி நல்லா கலக்கிட்டே இருக்கணும். லோ ஃப்ளேமில் வச்சு குக் பண்ணிக்கிட்டே இருக்கணும். இப்போ நல்லா ஜாம் பதத்துக்கு வந்துடுச்சு. இப்போ வந்து ஒரு ஆஃப் லெமனை எடுத்து அதில் புழிஞ்சு விட்டுங்க. புழிஞ்சு விட்டுட்டு ஒரு ஒரு நிமிஷம் அடுப்புலேயே மறுபடியும் வச்சு நல்லா கிண்டிக்கிட்டே இருங்க. இந்த லெமன் எதுக்கு சேர்க்குறேன்னா அது சுவையை கூட்டுறதுக்கும் அதை வந்து ஸ்டெபிளைஸ் பண்ணுறதுக்கும், அந்த பதத்தை வந்து அது ஸ்டெபிளைஸ் பண்ணும். அதே நேரத்தில் வந்து லெமன் வந்து ஒரு நேச்சுரல் ப்ரிசர்வேட்டிவ் ஏஜென்ட். நம்ம இந்த ஜாமில் வேறு எந்த எசன்ஸும் சேர்க்கலை, எந்த கலரும் சேர்க்கலை. இது வந்து ஒரு நேச்சுரல் மல்பெரி ஜாம். இது கொதிக்கும் போதே நல்ல ஒரு வாசனை வரும். நம்ம ஏலக்காய் கிராம்புலாம் போட்டிருக்கிறதுனால நல்ல ஒரு வாசனை வரும். ஒரு ஒரு நிமிஷம் கழித்து இப்போ பாருங்கள், அது நல்ல ஒரு பதத்துக்கு வந்துடுச்சு. இப்போ அப்படியே இறக்கி கொஞ்ச நேரம் ஆற விட்டுடுங்க. நல்லா ஆறின பிறகு அதை வந்து மற்ற கண்டெய்னர்லேயும் கப்லேயும் நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க, நமக்கு ஒரு சுவையான நேச்சுரல் மல்பெரி ஜாம் ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து நம்ம ப்ரெட்லேயோ பிஸ்கெட்லேயோ நம்ம தொட்டு சாப்பிடலாம். குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க, உண்மையாகவே நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. Thank you. God bless you.